Hi friends, welcome back to Vijis Cool Cooking. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் பிளம் கேக் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில், ஆனால் பேக்கரி டேஸ்ட்டில், பேக்கரியில் எப்படி அந்த டேஸ்ட் வருமோ அதே டேஸ்ட்டை நம்ம வீட்டில் வந்து சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு குயிக்காக ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இந்த சூப்பரான கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் பிளம் கேக் எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதில் அவன், பீட்டர், ஆல்கஹால் இதெல்லாம் எதுவுமே நம்ம யூஸ் பண்ணலை. ஜஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ட், சிம்பிளான நம்மளுடைய வீட்டில் இருக்கிற அந்த கடாயை வச்சு நாம் வந்து பேக் பண்ணி எடுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எந்த அளவுக்கு சாஃப்டாக கேக் வந்து ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த சூப்பரான பிளம் கேக் எப்படி செய்யலான்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு ஹைப் பட்டன் வரும் கமெண்ட் செக்ஷனில், தட்டி விட்டுருங்க, எனக்கு பாயிண்ட் சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க இந்த சூப்பரான பிளம் கேக் எப்படி செய்யலாம்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ கேக் செய்யறதுக்கு நாம் முதல்ல கேக் டின் ரெடி பண்ணிக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த கேக் டின் எடுத்திருக்கேன் ரவுண்ட் ஷேப்பில். இதில் லைட்டாக வந்து பட்டர் தடவிட்டு பட்டர் ஷீட்டை வந்து அடியிலையும் சைட்லேயும் போட்டு வச்சுருங்க. ஏன்னா வந்து சைடில் நாம் நிறைய நட்ஸு சேர்க்கறதுனால இதில் ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை மாதிரி நீங்கள் போட்டுட்டிங்கன்னா நம்ம அப்படியே அழுக்காக அப்படியே கேக் எடுத்துக்கலாம். இப்போ கேக்கில் வந்து என்னென்ன ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு முந்திரியை கட் பண்ணி எடுத்திருக்கேன். சும்மா உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அந்த அளவுக்கு என்ன நட்ஸ் இருக்கோ அதை மட்டும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பேரிச்சம்பழம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அண்ட் இதுதான் மெயின் வந்து உலர்ந்த திராட்சை கருப்பு கலரு, அப்புறம் அதே உலர்ந்த திராட்சை ஆர்டினரி, அடுத்து டியூட்டி ஃப்ரூட்டி மிக்ஸ்டு கலரில் இது போல் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது இல்லாமல் உங்கள்கிட்ட பாதாமோ இல்லை வால்நட்ஸோ இது மாதிரி எது இருந்தாலுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இந்த நட்ஸ் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நல்லா உருகி கேரமலைஸ் ஆனதும் ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு நல்லா சுடு தண்ணியை ஊற்றி நல்லா வந்து அந்த இதை டைல்யூட் பண்ணிக்கோங்க. கேரமலைஸை வந்து நல்லா டைல்யூட் பண்ணி கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மறுபடியும் நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை ஹீட் பண்ணிங்கன்னா அந்த கட்டியாக இருக்கிற அந்த கேரமலைஸ்லாம் நல்லா கரைஞ்சிரும். இதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருந்த நட்ஸ் எல்லாம் இதில் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் இந்த கேரமல் கூட நாம் வேக வச்சு எடுக்கணும். அப்போ நட்ஸ்லாம் சாஃப்டாகிடும். நம்மளுக்கு வந்து கேக்கில் அங்கங்கே கடிப்படும் போது ஈஸியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இது பொதுவாக பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் பிளம் கேக் ஆல்கஹாலில் ஊற வச்சு தான் இதை செய்வாங்க. அதுவும் ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த நட்ஸ் எல்லாம் ஆல்கஹாலில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா கேக்கில் வந்து சேர்த்து செய்வாங்க. நாம் அந்த ப்ராசஸ் தேவையில்லை. நம்ம வீட்டில் செய்கிறதுனால குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால இது போல் சிம்பிளாக நம்ம கேரமலில் ஊற வச்சுட்டு நம்ம செய்யலாம். டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த நட்ஸ் எல்லாம் இழுத்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம கேக் மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு சல்லடை வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்துட்டு லைட்டாக கலந்துட்டு இது நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் இதை போல் நீங்கள் சலிச்சு எடுத்துகிட்டு ஒரு விஸ்க் ஒன்று வச்சுட்டு லைட்டாக கலந்து விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. எதுனா ஒரு பழைய கடாய், நல்லா அடி கனமான கடாயாக வச்சுட்டு அதில் ஒரு ஸ்டாண்டை போட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு 15 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே நாம் வந்து கேக் மாவெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே ப்ரீஹீட் ஆகட்டும். முற்றிலுமாக சிம்மில் வச்சுருங்க. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஒரு கப்பு மைதா மாவுக்கு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். பவுடர் பண்ணும்போது அது ஒரு கப் ஆகிடும். அடுத்ததாக ஒரு 3 முட்டை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய்க்கு ஆப்ஷனல், நீங்கள் வந்து எந்த ஒரு ஃப்ளேவரும் இல்லாத 1/4 கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். முட்டை வேணாம்னு நினச்சிங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் எசன்ஸ், நீங்கள் எந்த எசன்ஸ் வேணாலும் இதில் நான் சேர்த்துக்கலாம். நான் வந்து பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா இடைவிடாமல் ஒரு 2 நிமிஷம் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கேக் மாவு கூட நம்ம அடித்த அந்த முட்டையை வந்து இதில் நல்லா சேர்த்துட்டு நல்லா கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு மிக்சிங் ஆகிடும். பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டு வந்து ஒரு கட்டை எடுத்து அடுத்ததாக திருப்பி ஒரு ரவுண்டு வரும். இதுதான் கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தட். எல்லா கேக் பேட்டரும் இப்படி தான் வந்து ரெடி பண்ணணும். அப்போ தான் மாவு வந்து நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும். அந்த பீட்டரில் செஞ்ச மாதிரி சாஃப்டாக கிடைக்கும். கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் மைதா மாவும் சேர்த்துக்கலாம். இப்போ மாவு நல்லா ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம அடுத்ததாக இந்த கேரமல் பண்ண அந்த நட்ஸ் எல்லாம் வந்து நல்லா ஆற வச்சுட்டு இதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அந்த கேரமெல்லாம் உறிஞ்சி அது கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். மறுபடியும் நம்ம விஸ்கு வச்சுட்டு ரொம்ப பொறுமையாக பண்ணணும். ஏன்னா நம்ம இதில் பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாலாம் சேர்த்துருக்கோம். அதனால் பொறுமையாக கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தட்லேயே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு.
இப்போ இதை நாம் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் டின்னில் இந்த பேட்டரை சேர்த்துக்கலாம். இதில் நட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சைடில் ஒட்டிட்டு வரும். அதனால தான் நான் வந்து பட்டர் ஷீட்டை சைட்லேயும் போட்டிருக்கேன். பட்டர் ஷீட்டு இல்லைன்னா பரவாயில்ல, உங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்க A4 sheet வச்சுருப்பாங்கள்ல, அதை வந்து நீங்கள் வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதில் நெய்யோ பட்டரையோ நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த டின்னில் வந்து நீங்கள் செட் பண்ணிவிடுங்க. பட்டர் ஷீட்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் பட்டர் ஷீட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா டேப் பண்ணிவிட்டு நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கடாயில் இதை வச்சுட்டு ஒரு 45லேருந்து 50 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து பேக் பண்ணி எடுக்கலாம். எனக்கு கரெக்டாக ஒரு 50 நிமிஷம் ஆச்சு. ஏன்னா இதில் நாம் நிறைய நட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து வெந்து கொடுக்க கொஞ்சம் லேட்டாகும். தீயை வந்து நல்லா சிம்லேயே வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. கொஞ்சம் மேலே லைட்டாக உப்பி வந்திருக்கு. நான் ஆல்ரெடி கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் திராட்சை, டியூட்டி ஃப்ரூட்டிலாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. அதை வந்து இது போல் மேலே போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் கேக்குக்கு. லைட்டாக பொங்கி வந்ததுக்கப்புறம் இதை நீங்கள் சேர்த்துக்கணும். முதல்ல மொத்தமாக சேர்த்துடக்கூடாது, எல்லாம் பொங்கி உள்ளே இழுத்துரும். லைட்டாக கேக் வந்து ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறமா நீங்கள் இதை மேலே சேர்த்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போது ஒரு 50 நிமிஷம் சரியாயிடுச்சு. கேக் வந்து நல்லா வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதை செக் பண்ணுறதுக்கு ஒரு டூத் பிக்கோ ஒரு ஸ்பூனோ இல்லை கத்தியோ நீங்கள் வந்து சென்டரில் விட்டு குத்தி பாருங்கள். அந்த கேக் மாவு எது அந்த கத்தியில் ஒட்டாமல் வந்ததுன்னா நம்ம கேக் ரெடி ஆயிருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு நல்லா ஒரு 1 ஹவருக்கு நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த பட்டர் ஷீட்டெல்லாம் எடுத்துகிட்டு கேக்கை கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும்போதே பண்ணோன்னா கேக் வந்து பிரேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ இது போல் மேலே ஒரு காட்டன் கிளாத் போட்டுட்டு நல்லா ஒரு 1 ஹவருக்கு ஆற வச்சுருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாய்ஸ்சரைசர் அப்படியே இருக்கும் கேக்கில். இப்போ 1 ஹவர் ஆகிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து பட்டர் ஷீட் போட்டிருக்கிறதுனால நாம் அப்படியே தூக்கலாம், எந்த சைடுமே ஒட்டலை பாருங்கள். இப்போ பட்டர் ஷீட்டை மெதுவாக ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கேக்கை சர்வ் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த கிறிஸ்மஸ்க்கு ப்ளம் கேக்கை நான் சொன்ன மெத்தடில் ஈஸியாக குயிக்காக டேஸ்ட்டாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் ரொம்ப பிடிக்கும். வீட்டிலே கிறிஸ்மஸ் ப்ளம் கேக் செஞ்சு நீங்கள் அசத்துங்க. இப்போ இந்த பட்டர் ஷீட்லாம் நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. நம்ம கேக் பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ நீங்கள் இதை கட் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்பவே சாஃப்டாக ப்ளஃபியாக வந்திருக்கு.
எந்த அளவுக்கு சாஃப்டாக கத்தி வந்து உள்ளே இறங்குது பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன அளவுகள் படி நீங்கள் கரெக்டாக செஞ்சிங்கன்னா பர்ஃபெக்டான உங்களுக்கு plum cake ரெடி ஆகிடும். நம்ம வீட்டிலே சூப்பராக plum cake ரெடி பண்ணிட்டோம். இது அதிக விலை கொடுத்து கிறிஸ்மஸ் டைமில் விலை கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். plum cake வாங்குறத விட நீங்கள் வீட்டிலே வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் வச்சு சிம்பிளாக நாம் வந்து plum cake செஞ்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நான் செஞ்ச இந்த plum cake recipe உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from Viji.